படத்தை ரிவ்யூ பண்றது உங்களோட ரைட்ஸ் நீங்க யூடியூபர்ஸ் படம் பார்த்துட்டு படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க அது நீங்க உங்க ஸ்டைல்ல சொல்லுவீங்க நல்லா இருந்தா இந்த மாதிரி படம் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுங்க நல்லா இல்ல இந்த மாதிரி படம் தயவு செஞ்சு பாக்காதீங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா அப்படியே சொல்லுங்க உங்களோட ஸ்டைல் என்னவோ அதை நீங்க உங்களோட சுதந்திரோட சொல்லிக்கோங்க சார் நான் பிறந்ததுலன்னு பேசிட்டு இருக்கேன் சார் அதை நீங்க நல்லா நல்லா பேசுறீங்கன்னு நீங்க சொல்றீங்க நிறைய பேர் அப்படி சொல்ல மாட்டாங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு படத்துக்கு மேல நான் உங்களுக்கு ஓகே சார் நான் தமிழ் சினிமா இல்ல மாசம் கூட கடைசியில நீங்க பேசல சார் நான் என் வீட்டுல நிறைய பேசுனாங்க சார் நல்லா நடிச்சடா சூப்பர் கமல் சோரன் நடிச்சடா சங்கர் சோர் ரெண்டு படம் பண்ணிட்டா நிறைய பேர் சூப்பரா பேசுனாங்க நான் ஜெயிச்சிட்டு இருக்கேன் நீங்க இன்னும் சினிமால இல்லீங்க என்ன சார் இது தமிழ் சினிமாவா சார் நான் தமிழ் சினிமால மட்டும்தான் சார் இருக்கேன் என் வீடு தான் சார் இருக்கு நான் தான் வரி கட்டுறேன் எல்லாமே தான் பண்ணிட்டு இருக்கேன் தான் தயாரிக்கிறேன் படம் வருஷத்துக்கு ரெண்டு படத்துக்கு மேல கொடுத்தா அப்புறம் நீங்க நான் தமிழ் சின்ன இல்லைன்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல சார் என் குட் நியூஸ் என் பழப்பு இதுதான் சார் எனக்கு இதுதான் சார் குட் நியூஸ் நான் திரும்பவும் சொல்றேன் நாங்க கூப்பிட்டோம் எங்களை மதிச்சு இவ்வளவு கேமரா வந்திருக்கீங்க அதுவே எங்களுக்கு குட் நியூஸ் தான் சார் எங்களுக்கு சாரி வி மிஸ் யூன்னு சொல்லிட்டு நீங்க வேற எங்கேயான்னு போயிருக்கலாம் உங்களுக்கு போறதுக்கு பத்தாயிரம் இடம் இருக்கு நீங்க என்ன மதிச்சு இங்க வந்திருக்கீங்க பட் அவர் ஃபர்ஸ்ட் நான் சினிமா தமிழ் அதை நம்ம நம்ம அப்புறமா சுற்றி நீ தமிழ் சினிமா விட்டு போயிட்டீங்கன்னு சொல்கிற நபர்கள் இருக்கிற டைமில் நான் வந்து அப்பாயின் ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆகும் போது எதிர்காக்கிற டைமில் வந்து மழை வந்து எங்களுக்கு அப்படியே ஐயோ அப்போ போச்சான்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு அதை தாண்டி எங்கள் ப்ரொடியூசரோடு நாங்கள் சேர்ந்து நின்று அவர் வந்து சென்னை வே ஹெல்ப் எடுத்துக்கிட்டு பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு கண்டிப்பா மழை வரும் இல்ல சார் பிகாஸ் இந்த தேதி பிடிக்கிறதுக்கே எங்களுக்கு ஆறு மாசம் ஆயிடுச்சு பேப்பர்ல வந்து பேப்பரை ஓபன் பண்ண வந்தா டைவர்ஸ் கேஸ் வந்து ரொம்ப கூடுதலா இருக்கு டைவர்ஸ் கேஸ் ரொம்ப கூடுதலா இருக்கு இதுக்கு வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் இதுக்கு வந்து ஆப்போசிட்டான ஒரு மூவியா இருக்குமா ஏன்னா ஒரு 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 லவ்வர்ஸ் பத்தின ஒரு மூவி சொல்றீங்க ஒய்ஃப் ஹஸ்பண்ட் எப்படி இருக்குன்னு சொல்றீங்க இத பத்தின ஒரு எக்ஸாம்பிள் இருக்குமா நீங்க படம் பாருங்க பிடிக்கும் ஆக்சுவலா நீங்க கேட்கற அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அதுக்கான எல்லாமே படத்துல இருக்கு இல்ல அவன் சொன்னா இல்ல நியூஸ் பேப்பர் தருந்தா டிவோர்ஸ் டிவோர்ஸ் இருக்கு என் வாழ்க்கையில எல்லாம் கல்யாணம் கல்யாணம் தான் இருக்கு சோ ரொம்ப ஹாப்பியான தருணம் இன்னும் ஒன் மந்த் கூட ஆகல சோ நான் நியூஸ் பேப்பர் தரக்காம இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் பட் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு சார் ஒரு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஏன்னா ஒரு நல்லது நடக்கிறப்போ அதை நம்ம ரெகனைஸ் பண்ணி நல்ல கடவுள் பண்ணி நல்லது நடந்ததுன்னு சொல்ற ஒரு தருணத்துல இருக்கும் அம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் உங்க ஏதாவது ஆசீர்வாதமும் மீன்ஸ் லாட் புயலுக்காக தள்ளிப்போன எங்களோட மிஸ் யூ படம் இப்போது அருமையான ஒரு புயல் இல்லாத மழை இல்லாத ஒரு புது டேட்டை நோக்கி ஒன்று முன்னாடி வந்து நிற்கிறோம் ரொம்ப சந்தோஷமான தருணம் எங்களுக்கு மிஸ் யூ படம் பற்றி நான் உங்களோட லாஸ்ட் சந்திப்பிலே சொல்லியிருந்தேன் ரொம்ப பாசிட்டிவான ரொம்ப சாஃப்டான அழகான ஒரு படம் அண்ட் நம்மளை சுற்றி இருக்கிற காலத்தில் இருக்கிற நெகட்டிவிட்டியை ஒரு பக்கம் பார்க்க நிறைய வன்முறை சார்ந்த படங்கள் நம்ம தியேட்டரில் பார்க்குற ஒரு காலமாக பார்க்க இந்த மிஸ்யூ படம் வந்து ரொம்ப வேறுபட்ட ஒரு அனுபவமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் படத்தோட இயக்குனர் ராஜ்சேகர் சார் இருக்காரு ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட பேசுகிறேன் டிசம்பர் பதிமூணு பேசுறது டிசம்பர் பதிமூணு நான் மிஸ்யூ படம் தேட்டரில் வருது இந்த மாதிரியான சின்ன படம் நல்ல படங்களுக்கு உங்களோட சப்போர்ட் எப்போயும் வேணுங்க எங்கள் ஹீரோயின் ஆஷிகா ரங்கநாத் கன்னடத்திலையும் தெலுங்கு நிறைய படங்கள் பண்ணி ஒரு ரொம்ப பாப்புலர் ஹீரோயினா இருக்காங்க இந்த மிஸ் யூ படத்துக்கு அப்புறம் அவங்க பர்ஃபார்மன்ஸ்க்காகவும் அவங்க நடிச்ச இந்த சுப்புலட்சுமி கேரக்டருக்காகவும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு வரவேற்பு இருக்கும் நம்புறோம் ஆஷிகா எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல பிரஸ் மீட்லாம் நான் என்ன சொன்னேன்னு நினச்சி அதை ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன் தேங்க் பண்ண வேண்டியவருக்கு தேங்க் பண்ண இப்போது நான் மோஸ்ட்லி கேரக்டர் பற்றி படம் பற்றி அண்ட் ஆடியன்ஸ் எதுக்கு நம்ம படம் பார்க்கணும்னு சொல்கிறேன் அண்ட் மிஸ் இஸ் அ பியூட்டிஃபுல் ஃபேமிலி என்டர்டெய்னர் அண்ட் வித் அ லாட் ஆஃப் ஆக்ஷன் ஃபன் ரொமான்ஸ் அண்ட் சாங்ஸ் டான்ஸ் எல்லாமே இருக்கு அண்ட் இதெல்லாமே நீங்கள் எதிர்பார்க்குங்க தெரியும் அண்ட் ஐம் எம் திஸ் இஸ் கோயிங் டு பி அ வெரி பியூட்டிஃபுல் லவ் ஸ்டோரி வெரி அன்யூஷுவல் லவ் ஸ்டோரி அண்ட் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன் அண்ட் கேரக்டர் பற்றி சொல்லணும்னா சுபலக்ஷ்மி இஸ் அ வெரி ஸ்வீட் இன்னோசன்ட் அண்ட் கேர்ள் நெக்ஸ்ட் நெக்ஸ்டோ கேரக்டர் இந்த கேரக்டருக்கு ரெண்டு வேரியேஷன்ஸ் இருக்கு அண்ட் இதுவரைக்கும் ரிலீஸ் பண்ண டீசர் ட்ரெய்லர் எல்லாமே ஒரு ஸ்ட்ராங் ஹெட்டெட் இண்டிபெண்ட் கேரக்டர் தெரியலாமா ஆனால் தஸ் மச் மோட்டிவேட் அண்ட் அது என்ன எதுக்குன்னு நீங்கள் தியேட்டரில் பாருங்கள் டெஃபினெட்லி சுபு அண்ட் வாசு வில் என்டர்டெயின் யூ ஒரு ஃப்ளூ சொல்லுன்னா ஒரு பொண்ணை அவ்வளோ ஹேட் பண்ணி எப்படி லவ் ஆகணும்னு தெரியும்னா மூவி பாருங்க இட்ஸ் அ ஃபன் ரைட் ஃபார் ஷுவர் அண்ட் தேர்ட்டீன்த் ஆஃப் டிசம்பர் இட்ஸ் கம்மிங் அண்ட் அம் ஷுர் ఇట్స్ అ గుడ్ డేట్ ఎవరిథింగ్ హ్యాపన్స్ ఫర్ గుడ్ ఐ మై హార్ట్ గోస్ అవుట్ టు ద పీపుల్ ఆఫ్ తమిళనాడు ఐ వాస్ హియర్ షూటింగ్ ఫార్ సర్దార్ టు అండ్ అండ్ టైంలో నా పత లైక్ ఎవలో డిఫికల్ట్ సిచువేషన్ ఇన్షన్ ఐ హెడ్స్ ఆల్వేస్ హర్డ్ బట్ దిస్ ఈస్ ద ఫస్ట్ టైం ఐ ఎక్స్పీరియన్స్డ్ అన్ ద విజువల్స్ ఆన్ News and uh, uh, social media. Uh, now that everything is fine and sorted, we are coming, and I really have to extend my thanks to the entire team of Miss You and our producer Samuel Sir uh, for you know, uh, keeping up through in such uh, tough times and making a quick decision to postpone the film. And uh, It's not an easy decision to make, and it was a very important decision from the team. And we hope uh, uh, we have all made a very good film, and we're very confident about it. So we wanted to come in a right date, and that is uh, 13th December. अलरूवांगा cinema पारंगा. Definitely, uh, you will like the film, and uh, we need all your love and support. Thank you. Lovely. தேங்க்யூ ஸோ மச் ஆஷிகா மறுபடியும் நம்ம ப்ரெஸ் சந்திப்பில் வந்து இவ்வளவு தமிழ் வார்த்தைகளோட ஒரு ஸ்பீச் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐ திங்க் எல்லாருமே அது ரொம்ப பாசிட்டிவாக பார்ப்பாங்க மிஸ்யூ படம் வந்து அவங்க சொன்ன மாதிரி மழை காரணத்துக்காக நாங்கள் தள்ளுறப்போ முக்கியமான ஒரு தேங்க்ஸ் வந்து எங்கள் ப்ரொடியூசர் சாம் மேத்யூக்கு சொல்லணும் பிகாஸ் உங்களுக்கே தெரியும் ஒரு படத்தை தேட்டருக்கு எடுத்துகிட்டு போகிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் ஆல்மோஸ்ட் ஒரு வரம் கிடக்குற மாதிரி நாங்கள் இன்னைக்கு பார்க்கறோம் அது ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல டேட் கிடச்சி அதுக்கப்புறம் ஜஸ்டில் அந்த டேட் ஐயோ நம்ம தள்ளி போகிறோமேனு ஒரு ஃபீல் இருந்தோம் அண்ட் நீங்களே பார்த்தீங்க அந்த நாலு நாள் எப்படி மழை பெஞ்சுது எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஆனால் லக்கிலி அதை தாண்டி கடந்து வந்திருக்கோம் ஸோ ஹட்ஸ் ஆஃப் அகென் நம்மளோட மக்களுக்கு ஃபார் அகெயின் ஷோயிங் தட் தேர் ரெசிலியன்ட் அண்ட் தேர் ஏபிள் டு ஸ்டாண்ட் அப் அகேன்ஸ்ட் துனோ த வெதர் என்ன இருந்தாலும் வி ஸ்டாண்ட் டுகெதர் அண்ட் டிசம்பர் பதிமூணு வந்து ரொம்ப அருமையான டேட்டு அண்ட் யூஸ்வலாக ஃப்ரைடே த தேர்டீன்த்னா ஹாரர் படங்களுக்கு சொல்லுவாங்க பட் என் வாழ்க்கையில் இந்த படத்தில் வந்து ஹாரரும் லவ்வும் ஒரே படம் தாங்கிற மாதிரி தான் ஒரு ஜோக் இருக்குது ஸோ அதே ஃப்ரைடே த தேர்ட்டீன்த் அன்னைக்கு ஒரு ஹாரர் படம் இல்லாமல் ஒரு லவ் ஸ்டோரியோடு அவங்க முன்னாடி வரும் அண்ட் இந்த படத்தில் என் கூட ஒரு மிகப்பெரிய ஆக்டர்ஸ் பட்டாலுமே நடிச்சிருக்காங்க இன்னைக்கு அவங்க வர முடியல பட் அவங்களை நாங்கள் மிஸ்யூ சொல்லிக்கிறோம் முக்கியமாக கருணாகரன் பாலசரவணன் லொல்லு சபா மாறன் சஸ்திகா பொன்வண்ணன் சார் ஜெயபிரகாஷ் சார் இவங்க எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க அண்ட் ராஜ்சேகர் இப்போ வரப்போ கூட கார்ல பேசிட்டு இருந்தாரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் காதல் நட்பு குடும்பத்தில் சந்தோஷம் இந்த மாதிரி ஒரு டாபிக்ஸை சார்ந்து ஒரு ரொம்ப ஜாலியான ஒரு படம் உங்களுக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அண்ட் ராஜேகர் சார் இந்த கதை என்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொல்கிறப்போ எனக்கு கதையாக ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா நீங்கள் லைன் கேட்டிருக்கீங்க உலகத்திலே பிடிக்காத ஒரு கிட்ட போய் லவ் சொல்கிற ஒரு ஹீரோ அண்ட் அதை சுற்றி அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அவனோட குடும்பமும் அதை எப்படி ஏற்றுக்குறாங்க அதை எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்களா எதிர்க்கிறாங்களாங்கிறது கதையோட முக்கியமான அம்சமாக இருக்கும் அண்ட் இந்த படம் ஒரு ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு படம் கேஜி வெங்கடேஷோட ஒளிப்பதிவு ஆர்ட் டைரக்டர் சிவசங்கரோட மெனக்கெடு அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் முக்கியமாக ஜிப்ரான் இந்த படத்தில் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு எட்டு பாட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலி லவ் ஸ்டோரிக்காக ஸ்கோர் பண்ணியிருக்காரு அண்ட் படத்தில் மியூசிக் அட் த சேம் டைம் சாங்ஸ் ரெண்டுமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு அண்டு இது வந்து எனக்கு நான் நீண்ட காலங்களுக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜட் ரொமான்டிக் ஃபிலிம் பண்றேன் ஸோ ரொம்ப குளிர்ச்சியான ஒரு அனுபவமாக இதை நான் பார்த்தேன் அண்ட் அந்த குளிர்ச்சியான அனுபவம் வந்து என்னோட ஆடியன்ஸும் எங்க கூட ஷேர் பண்ணுவாங்க ரொம்ப கான்ஃபிடென்டாக இருக்கும் முக்கியமாக ஒரு நல்ல படத்துக்கு நல்ல படம்ங்கிற அடையாளம் ஆடியன்ஸ் தான் கொடுப்பாங்க அவங்க தான் ஃபைனல் ஜட்ஜ் ஸோ அவங்களுக்கு இந்த படம் காட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலாக இருக்கும் பட் முக்கியமாக அவங்க கிட்டே இந்த படத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கான முக்கியமான ஒரு ஒரு காரணம் நீங்க அண்ட் ஒரு எங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கீங்க அண்ட் இது வரைக்கும் நடந்த எல்லா ப்ரெசன்ட்ராக்ஷன்ஸ் அதை தாண்டி வந்த இன்டர்வியூஸ் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிட்டு வருது நான் ஏன் சொல்கிறேன்னா எதுவுமே இது வரைக்கும் ஏன் இப்படி பேசுனீங்கன்னு எனக்கு பிரச்சனை ஆகாமல் இருந்திருக்கு ஸோ எல்லாமே பாசிட்டிவாக போயிருக்குன்னு நான் நினைச்சுக்கிறேன் அண்ட் இந்த படத்தை காஸ்ட் அண்ட் குரூ அட் த சேம் டைம் இந்த ஜானருக்காக வெயிட் பண்ணுற எல்லாருமே எல்லாருக்காகவும் இந்த மிஸ்யூ படம் டிசம்பர் தேர்ட்டீன் உங்கள் அபிமான திரு திரையரங்கு நீங்கள் பார்க்கலாம் ஸோ சப்போர்ட் த ஃபில் அண்ட் ஹோப் ஃபுல்லி யூ லைக் இட் படம் பிடிச்சா நிறைய பேர்கிட்ட சொல்லுங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு அண்ட் முக்கியமாக எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த ஃபேமிலி ஆடியன்சஸ் அஸ் வெல் அஸ் ஃபீமேல் ஆடியன்சஸ் அவங்களுக்கு இந்த படம் மற்ற படங்களோட கண்டிப்பாக அதிகமாக பிடிக்கும் நான் நம்புகிறேன் பிகாஸ் இது யூ சர்டிஃபிகேட் ஒரு கட் ஒரு மியூட் கூட இல்லாத ஒரு படம் ஸோ எப்படி எழுதினாரோ அப்படியே எடுத்திருக்கோம் எப்படி எடுத்தோமோ அப்படியே சென்சர் பண்ணோம் எப்படி சென்சர் பண்ணாங்களோ அப்படியே தேட்டரில் நீங்க படம் பார்க்க போகிறீங்க ஸோ மிஸ் யூ டிசம்பர் தேர்ட்டீன்த் எங்கள் புது டேட் எங்களோட பெஸ்ட்டு டேட்

எப்படி போது வெளியோன்னு இவ்ளோ பேர் வந்திருக்கீங்க அத பாசிட்டிவா பாக்குறேன் அவங்க வேற எங்க போக கூடாது எதுனால போக முடியலங்கிறது என் டாபிக் கிடையாது நீங்க பக்கத்து ஸ்டேட்டுக்கு போய் கூட கவர் பண்ணிருக்கீங்க நிறைய பேர் நான் கேள்விப்பட்டேன் மீடியால என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க பண்ணாதேன்னு சொன்னோடனே பஸ் புடிச்சோ கார் பிடிச்சோ பிளைட் புடிச்சோ வேற ஊருக்கு போய் கூட்டத்தோட கூட்டமா உங்களோட வேலையை நீங்க பாத்துருக்கீங்க எல்லாரும் அவங்கவங்க வேலைய அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு அந்த அந்த ஊர்ல பாக்குறாங்க அதான் பாசிட்டிவ் பாக்குறோம் நான் வந்து உங்க படத்தை பாக்கறேன் வாங்க சார் தாராளமா வாங்க நானும் உங்க கூட உட்கார்ந்து பாக்குறோம் வரதுக்கு எங்களுக்கு டிக்கெட் வந்து இவ்வளவு தான் ஜட்ஜ் பண்றாங்க ஆனா புரியல ஜட்ஜ் பண்ற டிக்கெட்னா ஒரு 300 ரூபாய் வேல்யூ வைக்கறாங்க சரி வெக்கும்போது இல்ல நாங்க படம் பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கும்போது ஃபேமிலியா படம் பார்க்க வரும்போது ஒரு 2000 ஆயிடுது

நீங்க நிEntityTypeலாம் அவங்க நிEntityTypeல இல்ல சோ எனக்கு என்ன கருத்து சொல்றதுன்னு தெரியல இல்ல எனக்கு இதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் புரியல என்ன நான் சொல்லவே இல்லை எதுவுமே சொல்ல சரி சார் உங்களுக்கு படம் பிடிச்சா நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லுங்க பணம் பிடிக்கல இல்ல இல்லன்னு சொல்லுங்க நான் அது கட்டிங் அது வந்து ஒரு யூனியனா சம்மந்தப்பட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க இது வந்து ஒரு எங்களோட படம் எங்க எங்கே எல்லாரும் ஆனா இது வந்து ஓவரால் எல்லா படத்துக்கும் சேர்த்து நாங்க பேச முடியாதுல்ல அது அவங்க யூனியன்ல எடுக்க முடியும் இல்ல நாங்க எடுத்த முடிவு இல்லை நாங்க அவங்களை வராதுன்னு சொல்லல யாரோ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அவங்களோட அதிகாரத்தை மரியாதை கொடுத்து நீங்க வராம இருக்கீங்க அதான் சொன்ன

ஐபிசியும் சொல்லுது இல்லையா நீங்க கருத்து சொல்வதற்கு நீங்க போய் கருத்து சொல்லலாம் சோ அதுல எந்த மாற்றம் மாற்றமும் இல்ல அது கோர்ட் சொன்னாங்களா எனக்கு தெரியாது பட் நாங்க சொல்றது அதுதான் நீங்க படத்தை வந்து பாருங்க பிடிச்சா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க பிடிக்குன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்க அததான சொல்ல போறீங்க அதுல எந்த ஒரு தடையும் இல்ல இல்ல பட் அதுக்கும் பாப்கார்ன் செலவுக்கும் அவரோட பர்சனல் பிரச்சனைக்குலாம் அதுக்கு நான் விடை சொல்லணும்னு கேக்குறது தப்பு இல்லையா பாப்கார்ன் செலவுக்கு நானும் என்ன சார் பண்றேன் ஹீரோக்கள் மேல குற்றச்சாட்டு அவங்க நல்லா நடிக்கணும் தான் நல்லா நடிக்கணும் குற்றச்சாட்டு வரலாம் சார் அதிகமா சம்பளம் வாங்குறவங்க கேட்க மாட்டீங்க எங்களை கேக்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க புரியல சார் அதிகமா சம்பளம் வாங்குற ஹீரோக்கள் யாருமே இதை பத்தி பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் உள்ள சார் அப்படின்னு பார்த்தா அதிகம் சம்பளம் வாங்குறவங்க எல்லாத்த பத்தியும் பேசிக்கிட்டே இருக்கணும் சார் அவன் சம்பளத்தை வாங்குற நிறுத்திட்டு எல்லாத்த பத்தியும் கருத்து சொல்லிட்டு இருக்கணும் அது கணக்கு கிடையாது இல்லையா நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க நான் சொன்னேன் ப்ளீஸ் படத்தை பாக்குவாங்க படத்தை ரிவியூ பண்றது உங்களோட ரைட்ஸ் நீங்க யூடியூபர்ஸ் படம் பார்த்துட்டு படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க நல்லா இருந்தா நல்லா இல்லன்னு சொல்லுங்க அது நீங்க உங்க ஸ்டைல்ல சொல்லுவீங்க நல்லா இருந்தா இந்த மாதிரி படம் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுங்க நல்லா இந்த மாதிரி படம் தயவு செஞ்சு பாக்காதீங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா அப்படியே சொல்லுங்க உங்களோட ஸ்டைல் என்னவோ அதை நீங்க உங்களோட சுதந்திரோட சொல்லிக்கோங்க சார் நான் பிறந்தது பேசிட்டு இருக்கேன் சார் அத நீங்க நல்லா நல்லா பேசுறீங்கன்னு நீங்க சொல்றீங்க நிறைய பேர் அப்படி சொல்ல மாட்டாங்க சார் இப்பதான் சம்பளம் அதிகம் வாங்குறவங்க கருத்து சொல்லணும்னாங்க அப்ப நான் கருத்து சொல்லல அப்படின்னா அவ்வளவு அதிகமா சம்பளம் வாங்கலன்னு அர்த்தமா எனக்கு தெரியல நான் எதுக்கு தெரியலப்பட்ட கருத்து நீங்க கேளுங்க நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன் ஒரு ஒரு படத்துக்கு மேல நான் உங்களுக்கு ஓகே சார் நான் தமிழ் சினிமால சொன்னீங்க ஆறு மாசம் கூட நான் கடைசியில நீங்க பேசல சார் நான் என் வீட்டுல நிறைய பேசினாங்க சார் நல்லா நடிச்சடா சூப்பர் கமல் சோழன் நடிச்சடா சங்கர் சோழர் ரெண்டு படம் பண்ணடா நிறைய பேர் சூப்பரா பேசினாங்க நான் ஜெயிச்சிட்டு இருக்கேன் நீங்க என்ன சினிமாலே இல்லன்றீங்க என்ன சார் இது தமிழ் சினிமாவா சார் நான் தமிழ் சினிமா மட்டும் தான் சார் இருக்கேன் என் வீடு தான் சார் இருக்கு நான் இங்கதான் வரி கட்டுறேன் எல்லாமே இங்கதான் பண்ணிட்டு இருக்கேன் இங்க தான் தயாரிக்கிறேன் படம் வருஷத்துக்கு ரெண்டு படத்துக்கு மேல கொடுத்தா அப்புறம் நீங்க நான் தமிழ் சினிமா இல்லைன்றீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல சார் என் குட் நியூஸ் என் பழப்பு இதுதான் சார் எனக்கு இதுதான் சார் குட் நியூஸ் நான் திரும்பவும் சொல்றேன் நாங்க கூப்பிட்டோம் எங்களை மதிச்சு இவ்வளவு கேமரா வந்திருக்கீங்க அதுவே எங்களுக்கு குட் நியூஸ் தான் சார் எங்களுக்கு சாரி வி மிஸ் யூன்னு சொல்லிட்டு நீங்க வேற எங்கேயானு போயிருக்கலாம் உங்களுக்கு போறதுக்கு பத்தாயிரம் இடம் இருக்கு நீங்க என்ன மதிச்சு வந்திருக்கீங்க பட் அவர் ஃபர்ஸ்ட் நான் சினிமா தமிழ் சினிமாவில் இல்லைன்றாரு அதை நம்ம அப்புறமா பேசுவோம் பிரதர் என்னமோ தப்பான இது புரிஞ்சிட்டு இருக்கோம் நம்ம ரெண்டு பேரும் இல்ல சார் அதாவது ப்ரொடியூசர் இப்ப ப்ரொடியூசர்ஸோட நிலைமை என்னன்னா நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்துட்டு எவ்வளோ எல்லா படத்துக்கும் எவ்வளவு பப்ளிசிட்டி பண்ணணும் எல்லா படங்களுக்கும் ஒரே சமமான பப்ளிசிட்டி நடக்கணும் அப்படின்லாம் நிறைய தயாரிப்பாளர் சங்க நம்மளுக்கு ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா இன்னைக்கு டிஜிட்டல் காலத்துல புதுசு புதுசா மார்க்கெட்டிங் ரூட்ஸ் தேடி போற ஒரு சூழ்நிலை இருக்கும் ஸோ ராஜசேகர் சார் சொல்லிட்டு இருந்தாரு நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபேமிலி ஆடியன்சஸ் அதே மாதிரி நிறைய கப்புள்ஸ் நிறைய யங் இன்ஃபுளுன்சர்ஸ் அவங்களும் ஆப்வியஸ்லி வி வில் இன் இன்வால்வ் இந்த மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டி அந்த பிளான் இருக்கு ரிலீஸ் அடுத்த வாரம் இல்லையா அண்ட் ஆல்சோ ப்ரெஸ்ஸுக்கு அட்வான்ஸாகவே நான் போட சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணிருக்கேன் பிகாஸ் எங்க வீட்டு இருக்கிற ஒரே ஆசெட் படம் நல்லா வந்திருக்கு ஸோ தைரியமாக தைரியமா அதை நான் உங்ககிட்ட ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் முன்னாடியே போட்டு காட்ட சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் உங்களுக்கும் அந்த டைம் இருக்கும் டு ரைட் யோர் உங்க கருத்தை எழுதி ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போறது அதுதான் எங்களோட மெயின் வேயா இருக்கு ஏன்னா இன்னைக்கு இன்டர்நெட்ல வந்துட்டு பத்தாயிரம் குரல் கேட்குது அதுல நிறைய குரல் பாட்ஸா இருக்கு ரியல் பீப்புளே இல்லை எல்லாமே ஒரு வேற என்னமெல்லாம் நடக்குது அதுக்குன்னு அங்க போய் நாங்கள் காசு செலவு பண்ண முடியாது இல்லையா முடிஞ்ச அளவுக்கு பண்ணுற பப்ளிசிட்டி ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரணும் அதுக்கு முக்கியமான ஃபர்ஸ்ட் ரூட் நீங்கள் ரெண்டாவது ரூட் யூடியூபர்ஸ் இன்ஃப்ளூன்சர்ஸ் அவங்க இருக்காங்க மூணாவது இன்னைக்கு நிறைய புது புது ஐடியாஸ் சொல்லிட்டு இருந்தாங்க ஒன் டே பிஃபோரே பேட் ரிவியூ போடுற ஐடியா இருக்கு ஸோ தட் யாருக்கான படம் ஒன் டே பிஃபோரே பார்க்கணும்னு ஆசையாக இருந்தால் அவங்க பார்க்கலாம் பிகாஸ் இன்னைக்கு நல்ல கருத்து நல்ல ஒரு மெசேஜ் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு டைம் ஆகுது ஸோ நாங்கள் அட்வான்ஸாகவே அந்த நல்ல மெசேஜும் நல்ல ரெஸ்பான்ஸும் எடுத்துக்கிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா டூ டேஸ் ஆடியன்ஸ் கிட்ட அதை போய் சேர்க்க பார்த்தோம்னா எங்களோட ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட்

சார் சினிமா ரொம்ப கஷ்டப்படுது சார் ப்ரொடியூசர் போட்ட காசு எடுக்கிறதுக்கே ரொம்ப தவம் கிடக்க வேண்டியது சரிங்களா சினிமாவை நான் காப்பாற்ற ட்ரை பண்றேன் அதுக்கப்புறம் அதை தாண்டி என் ரியல் லைஃப்ல நான் டெய்லி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன் அதை நான் வெளியில பேசி அதுக்காக பிரசத்த தேட விரும்பல அவங்க அவங்க லைஃப்ல மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுங்கிறது அவங்க தானா நினைச்சு பண்ணிக்கிட்டு இதனால நீங்க புஷ் பண்ணீங்க அதனால அவங்களுக்கு நீங்க கொடுங்க என்னால புயல் வரல என்னால நான் நான் ஒரு வார்த்தை சொல்லி புயல் வந்து நிறைய பேர் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன் என்னால வந்த புயலுக்காக நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன் என்னால வராத புயலுக்காக நான் வந்து என் படத்தை வந்து வருஷம் நீ தமிழ் சினிமா விட்டு போயிட்டீங்கன்னு சொல்ற நபர்கள் இருக்கிற டைம்ல நான் வந்து அப்பா என் ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு எதிர்காக்கிற டைம்ல வந்து மழை வந்து எங்களுக்கு அப்படியே ஐயோ அப்ப போச்சான்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு அதை தாண்டி எங்க ப்ரொடியூசரோட நாங்க சேர்ந்து நின்னு அவர் வந்து சென்னை வேதர்மேனோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக மழை இல்லை சார் பிகாஸ் இந்த தேதி பிடிக்கிறதுக்கே எங்களுக்கு ஆறு மாசம் ஆயிடுச்சு அப்படி ரெண்டு நாள் முன்னாடி தேதி தள்ளி போடுற அளவுக்கு நாங்களாம் பெரிய ஆளுங்க கிடையாது நாங்கள் நம்புற கடவுள் ஒரே ஒரு கடவுள் தான் ஆடியன்ஸ் ஸோ அந்த ஆடியன்ஸ் ஃபர்ஸ்ட் படம் காசு கொடுத்து படம் பார்த்து இந்த படம் நல்லா இருக்கு அந்த படத்தை ஓட வச்சாங்கன்னா அதுதான் எங்களை காப்பாத்துற ஒரு கருவியை நான் பார்க்கறதுன்னு தவிர அப்புறமா இதனால மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதை டைரெக்டாக கனெக்ட் பண்றது ஐ டோன்ட் திங்க் இட்ஸ் அ குட் கம்பேரிசன்

அந்த படத்துல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் அவங்க சொல்லுவாங்க அவங்களுக்கு டைட்டில் ரொம்ப பிடிச்சிதான் வாங்கினாங்க டைட்டில் பத்தி இது வரைக்கும் ஒரு டிஸ்கஷன் இந்த இங்கிலீஷ் டைட்டில் டைம் என் வாழ்க்கையில நீ தான் இது வரைக்கும் யாருமே இந்த கேள்வி என்கிட்ட ஆங்கிலம் தான் சார் யூடியூப் ஆங்கிலம் தான் சார் ஆங்கிலம் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் யூடியூபுங்கறதும் ஆங்கிலம் தான் எல்லாத்துக்கும் நம்ம இப்படி என்ன பண்றது பண்றேன் கலைஞர் அவர்கள் சொன்னது தமிழ்ல பேர் வச்சுனா வரிவிலக்கு தரோம் தரும் அப்படின்னு சொல்லி இருக்காரு பாத்தா அவங்க பாலோ பண்ணுங்களா இல்ல ஒருவேளை பரவாயில்லை இப்ப இருக்க கால இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதனால இத வாங்குறீங்களான்னு தான் கேக்குறோம் நாங்க நீங்க ஏன் இங்கிலீஷ்ல வச்சீங்கன்னுங்க கேக்கல அவங்க கேக்குறோம் இல்ல அவங்க அந்த மாதிரி எதுவும் பாரு பார்த்து சார் நியூஸ் பேப்பரை வந்து பேப்பரை பண்ணா வந்து வந்து ரொம்ப இருக்கு ரொம்ப இருக்கு இதுக்கு வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் இதுக்கு வந்து ஆப்போசிட்டான ஒரு மூவியா இருக்குமா ஏன்னா ஒரு ஒரு லவ்வர்ஸ் பத்தின ஒரு மூவி சொல்றீங்க ஒய்ஃப் ஹஸ்பண்ட் எப்படி இருக்குன்னு சொல்றீங்க இத பத்தின ஒரு எக்ஸாம்பிள் இருக்குமா நீங்க படம் பாருங்க பிடிக்கும் ஆக்சுவலா நீங்க கேட்கற அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அதுக்கான எல்லாமே படத்துல இருக்கு நல்ல கேள்வி சார் தேங்க்யூ அடுத்த வாட்டி திரும்ப ஏதாவது சொல்லிட்டு போறாரு அடுத்த அடுத்த வருஷம் எனக்கு இந்த வருஷம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு அடுத்த வருஷம் மூணு படம் ரிலீஸ் ஆகும் சார் அதுல வந்து மூணு படம் ரிலீஸ் எல்லாமே ரெண்டு படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு சார் அதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு படம் வந்து வயநாட் ஸ்டுடியோஸோட டெஸ்ட் சார் மாதவன் நயன்தாரா நான் சேர்ந்து பேர் மூணு பேர் சேர்ந்து நடிச்சிருக்கோம் அது ஃபர்ஸ்ட் வரப்போகுது அதுக்கப்புறம் சித்தார்த் ஃபார்ட்டி என்னோட நாற்பதாவது படம் ஸ்ரீ கணேஷ் டைரக்ஷன்ல எட்டு தோட்டக்கல் டேரக்டர் டைரக்டர் டேரக்ஷன்ல போயிட்டு அது ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே எனக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு இல்ல சொன்னா இல்ல நியூஸ் பேப்பர் தரண்டா டிவோர்ஸ் டிவோர்ஸ் இருக்கு என் வாழ்க்கையில எல்லாம் கல்யாணம் கல்யாணம் தான் இருக்கு ஹாப்பியான தருணம் இன்னும் ஒன் மந்த் கூட நான் நியூஸ் பேப்பர் தரக்காம இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் பட் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு சார் ஒரு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஏன்னா ஒரு நல்லது நடக்கிறப்போ அதை நம்ம ரெகக்னைஸ் பண்ணி கடவுள் பண்ணி நல்லது நடந்ததுன்னு சொல்ற ஒரு தருணத்தை இருக்கும் ஐம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் உங்க யாரால ஆசீர்வாதமும்

सर ओके ओके सर ओके ओके सर हां ओके सर सर फाइन देन दिस रिलीज ओके हां सॉरी आई एम पण அடுத்து வரேன் रिलीज आल्सो नहीं नहीं हां सॉरी कंफर्मेंट வந்திருக்கு வர அந்த 11 மினிட்ஸ் இன்ஃபார்ம் கிராஷ் प्रॉब्लम முடிஞ்சிருச்சு வந்து 5 மினிட்ஸ்லலாம் வந்து இப்ப பான் பண்ணிட்டேam இல்லையா இப்போ வந்து வேற இது வந்து பார்த்தனா ஒரு டேய் எர்ட் இருக்காங்க

இதுக்காக ஹெல்ப் பண்ண எங்கள் ரெட்ஜா அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எங்களோட பார்ட்னர்ஸ் டி சீரீஸ் ஃபார் ஆடியோ ஐங்கரன் ஃபார் ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் அமேசான் பிரைம் எங்களோட டிஜிட்டல் பார்ட்னர்ஸ் இங்கே எல்லாருக்கும் நாங்கள் தேங்க்ஸ் சொல்லிக்கிறோம் பிகாஸ் ஒரு டேட் மாத்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் எங்க ப்ரொடியூசரை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஸோ புது ப்ரொடியூசர்ஸ் சாம் மேத்யூஸ் நியூ ப்ரொடியூசர் அவங்களுக்கு நம்மளோட சப்போர்ட் பண்ணுறது நான் ரொம்ப பாசிட்டிவாக ஒரு விஷயமா பாக்கிறேன் பிகாஸ் அப்போ தான் புது கதைகள் புது களத்தில் நம்ம படம் எடுக்கலாம் அண்ட் இந்த மிஸ்யூ படத்தோட ரெஸ்பான்ஸ் வச்சு அடுத்தது எப்போ மீண்டும் ஒரு காதல் பாசிட்டிவிட்டி நிறைஞ்ச படம் எடுக்கணுங்கிற முடிவு வந்து ஆடியன்ஸ் சொல்லுவாங்க தியேட்டர்ல சந்திக்கலாம் டில் தென் மிஸ் யூ தேங்க்யூ சார்